இந்த பட்டியல் சாதியிலே பிறக்காத சீமான் என்கிற ஒரு நடிகர் சொல்கிறார், 18 இருந்து எடுக்காதீர்கள், பொது பிரிவிலே இருந்து எடுத்து தாருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நான்கு கருத்துக்களும் நான்கு விதமாக இருக்கிறது. இந்த ஒண்ணும் தெரியாத பிள்ளை அடிச்சு விளையாடுற மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் எங்க இடஒதுக்கீடு, ஆதிக்குடிகளுடைய இடஒதுக்கீடு, அதுல எப்படி அருந்ததியர்களுக்கு எடுத்தரலாம், பொது பிரிவிலிருந்து எடுத்துத்தாங்க என்று பேசுவது லாஜிக்காக இருக்கலாம், லாஜிக்காக இருக்கலாம். அண்மையிலே அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் ஆதி திராவிடர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டால் தருவீர்களா என்ற ஒரு வினாவை எழுப்பினார். இப்பொழுது சீமானிடத்தில் நாம் என்ன கேட்கிறோம்? அண்ணன் ரவிக்குமார் ஆதி திராவிடர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிறார், எனவே அவருக்கு இந்த 18 தராமல் பொது பிரிவில் எடுத்து தாருங்கள் என்று சீமான் கருத்தை தெரிவிக்க முடியுமா? முடியாது, முடியாது. ஏன்னா இழுச்சவாயன் இங்க இருக்கிற சக்கிலியன் அப்படின்னு சீமான் நினைக்கிறான். நான் ஏன்ட்ட ஒருத்தர் பேட்டி கேட்டாரு, என்னங்க சீமான் இப்படி சொல்றாரு, உங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு தரலாம்னு கேட்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அவர் பொண்டாட்டி இருக்குல்ல, அவர் மனைவி, அந்த அம்மா ஒரு தெலுங்குச்சி, அவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? மொழி அடிப்படையிலையா, சாதி அடிப்படையிலையா? அப்படின்னா மொழி அடிப்படையில கயல்விழிக்கு இடஒதுக்கீடு தரல. கயல்விழி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு தெலுங்கர், அவங்களுக்கு மொழி அடிப்படையில இடஒதுக்கீடு தரல, அவங்க சாதி அடிப்படையில கொடுத்தாங்க. அத மாதிரி தான் கயல்விழி அவங்க அம்மாவுக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ, சீமான் மனைவி கயல்விழிக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று நான் சீமானிடத்திலே சொல்லுகிறேன். நான் சீமானிடத்திலே சொல்லுகிறேன். என்ன சொல்ல வர்றாருன்னா, அருந்ததியர்கள் தமிழர்கள் அல்ல, தமிழர்கள் பங்கை ஏன் எடுத்துக் கொடுக்கிறீர்கள் என்று இந்த பட்டியல் சாதியில் இருக்கிற ஆதி திராவிடர்கள் மக்களிடத்தில் இருந்து, தேவேந்திர குல மக்களிடத்தில் இருந்து அருந்ததியர்களை அப்புறப்படுத்தி அரசியல் குளிர்காய பார்க்கிறார் சீமான். அதான் செய்தி, அதான் செய்தி. அப்போ நாம என்ன சொல்றோம்? சீமானுக்கு இதை பேசவே தகுதி இல்லை. ஆனால் சீமான் கூட இதிலே நமக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.